ஆனால் அவரது கொடூரமான செயல்களை பற்றி அவருக்கு முற்றிலும் தெரியாது. மற்றும் அடுத்த 6 மாதங்களுக்கு அவரது நெருங்கிய குடும்பத்தினர் தங்கள் கூரையின் கீழ் நடக்கும் பயங்கரங்களை அறியாமல் இருந்தனர். இன்று ஹாங்காங்கில் உள்ள ஷாட்டின் மாவட்டம் அதன் உயர்மட்ட குடியிருப்பு வளாகங்களுக்கும் ஷங்முன் நதி கால்வாய்க்கும் பெயர் பெற்றது. ஆனால் 1980களில் ஷாட்டின் பெரும்பாலும் தரிசு நிலமாக இருந்தது. ஒரு சில கட்டிடங்கள் மட்டுமே இருந்தன. 1982ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு நாள் காலை அந்த பகுதியில் கட்டுமான தொழிலாளர்கள் ஷிங்முன் ஆற்றங்கரையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தனர். ஒரு தொழிலாளி தனது சிகரெட்டை பற்ற வைத்த போது தண்ணீரில் அசாதாரணமான ஒன்றை கண்டார். ஆரம்பத்தில் அது ஒரு பொம்மை அல்லது மேனிகுயின் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவர் அருகில் செல்லும் போது அது ஒரு மனித கை வீங்கி நிறமாற்றம் அடைந்திருப்பதை உணர்ந்தார். பதறிப்போன அவர் தனது மேற்பார்வையாளர்களுக்கு தகவல் தெரிவித்தார். சில நொடிகளில் அதிகமான தொழிலாளர்கள் கூடினர். விரைவில் அவர்கள் ஒரு கையை மட்டுமல்ல, துண்டிக்கப்பட்ட ஒரு காலையும் கண்டுபிடித்தனர். போலீசார் வந்தபோது மொத்தம் 7 உடல் பாகங்கள் மீட்கப்பட்டன. இந்த பாகங்கள் பின்னர் ஒரு பெண்ணுடையது என அடையாளம் காணப்பட்டன. இருப்பினும் அந்த பயங்கரமான கண்டுபிடிப்பு ஒரு ஆரம்பம் மட்டுமே. லாம் கோர்வான் ஹாங்காங்கில் ஒரு சராசரி குடும்பத்திலிருந்து வந்தவர் என்று பதிவுகள் கூறுகின்றன. அவர் 1955ஆம் ஆண்டு பிறந்தார். அந்த நேரத்தில் ஹாங்காங் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. லாமின் தந்தை புரூனேயில் உள்ள பெட்ரோலிய நிறுவனத்தில் பணிபுரிந்தார். அதனால் 1957 முதல் 1962 வரை அவரது பணியிடத்திற்கு அருகில் இருக்க